என்னங்க இன்னைக்கு என்ன டிஷ் செஞ்சு காமிக்க போறேன்னா, டீ டைம் ஸ்நாக்ஸா கோதுமை போண்டா தாங்க செஞ்சு காமிக்க போறேன். அதுக்கு நான் என்ன எடுத்து வச்சிருக்கிறேன் அப்படின்னா, ஒரு கப்பு நிறைய கோதுமை மாவுங்க. அதே கப்புல அரை கப்பு வந்து கடலை மாவு, கால் கப்பு வந்துங்க அரிசி மாவு எடுத்து வச்சிருக்கிறேன். ரொம்ப ஈஸியா உங்களுக்கு செஞ்சு காமிக்க போறேன். நான் எப்படி செய்யறேன் என்னங்கிறது பாருங்க. முதல்ல என்ன செய்யறீங்கன்னா, ஒரு தவா ஒன்று எடுத்துக்கோங்க. அதுல பாருங்க, கோதுமை மாவு போட்டு ட்ரையா வறுத்து எடுத்துக்கலாங்க. ஒரு 3 நிமிஷம் மட்டும் வறுத்தா போதுங்க. எதுக்கு வறுக்கிறதுனா, இந்த மாதிரி வறுத்து செய்யும் போதுங்க அந்த வழுவழுப்பெல்லாம் இருக்காதுங்க. ரொம்ப ஹீட் ஆகிற அளவு வறுக்கணுங்கிறது இல்லைங்க. சும்மா ஒரு 3 நிமிஷம் மட்டும் அடுப்பு மீடியத்தில் வச்சு வறுத்துக்கோங்க. மாவு வறுத்தாச்சுங்க, ஒரு பவுல்ல சேர்த்திக்கலாங்க. இந்த கோதுமை மாவோட கடலை மாவு சேர்த்துக்கலாங்க. பச்சரிசி மாவையும் சேர்த்துக்கலாம். இது கூடங்க கொஞ்சமா மஞ்சத்தூளுங்க, கொஞ்சமா மிளகாய் தூளுங்க, இந்த போண்டாவுக்கு தேவையான சால்ட்டுங்க சேர்த்திக்கலாம். இது கூட கொஞ்சம் சோம்பு சேர்த்திக்கலாங்க. 1/2 டீஸ்பூன் ஆகுற மாதிரி சோம்பு சேர்த்திட்டு நல்ல மாவை முதல்ல கலக்கி விட்டுறலாங்க. பாருங்க, இந்த மாதிரி மாவு இதெல்லாம் கலக்குன வரை என்ன செய்யறீங்கன்னா, கொஞ்சமா தண்ணி ஊத்திக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி ஊத்தி நல்லா மாவை கலக்கிக்கலாங்க. இந்த விஸ்க் வச்சு ஒட்டுக்கா தண்ணி ஊத்திடாதீங்க. பாருங்க, கலக்குன பிறகு மாவு எந்த பதம்னு உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேங்க. மாவு பாருங்க, இந்த மாதிரி நல்லா கலக்கணுங்க. நல்லா கலக்குனாதாங்க போண்டா நல்லா மிருதுவாகவும் இருக்கும், மொறுமொறுன்னு வருங்க. இந்த மாதிரி கட்டிகள்லாம் இருக்கக்கூடாது, இந்த மாதிரி கலக்கணுங்க. பாருங்க, இந்த மாதிரி கலக்குனா மாவு இந்த மாதிரி இருக்கணுங்க. இப்படி இருக்கணும் மாவு. மாவு நல்லா கலக்குன பிறகு என்ன செய்யறேன்னா, மீடியமா பாருங்க, 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கிறேன், அதை சேர்த்திடலாங்க. இதோட பச்சை மிளகா 4 பச்சை மிளகா பொடியா கட் பண்ணியிருக்கிறேன். மிளகாத்தூளும் போட்டிருக்கிறேங்க. இஞ்சி பொடியா கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமா மல்லித்தழை, கருவேப்பிள்ளை. இது கூடங்க ஒரு 6-7 பூண்டு வந்துங்க தட்டி வச்சிருக்கிறேங்க இடிக்கல்லுல போட்டு, அதையும் இதோட சேர்த்திட்டு கையில நல்லா கலக்கிக்கலாங்க. வெங்காயம் இதெல்லாம் கலக்குன்னு வர பாருங்க, 1/4 டீஸ்பூன் ஆகிற மாதிரி ஆப்பச்சோடாங்க போட்டுக்கோங்க. போட்டுட்டு மறுபடியும் நல்லா கலக்கிடுங்க. பாருங்க, கலக்குன பிறகு மாவு எப்படி இருக்கும்னா பாருங்க, இப்படி கையில் எடுத்து போடுற மாதிரி இருக்கணுங்க. ரொம்ப தண்ணியாட்டம் இல்லை, ரொம்ப கெட்டியாகவும் இல்லை, இப்படி சின்ன சின்னதாக எடுத்து போடுற மாதிரி மாவு இருக்கணுங்க. இந்த அளவுல கலக்கிக்கோங்க. இன்னி வடக்கல்ல எண்ணெய் ஊற்றி வச்சிடலாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க, போண்டா போட ஆரம்பிச்சிடலாங்க.
கோதுமை போண்டா பாருங்க, எண்ணெயில போட்டோன்னே பாருங்க நல்லா உப்பி வருது பாருங்க. மாவு கலக்கிறதுல தாங்க இருக்குது பாருங்க. திருப்பி விட்டுறலாங்க. நல்லா ரெண்டு பக்கம் திருப்பி விட்டு நல்லா பொன்னிறமா வேக வச்சு எடுத்துடலாங்க. ரெண்டு பக்கம் பாருங்க நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாங்க. எவ்வளவு நல்லா இருக்குன்னு பாருங்க. கோதுமை போண்டா அவ்வளவு சூப்பரா அவ்வளவு நல்லா இருக்குங்க. மேல பாருங்க நல்லா மொறு மொறுன்னு இருக்கு. உள்ள பார்த்தானா பஞ்சு மாதிரி இருக்குங்க. பாருங்க, இந்த போண்டா வந்து எண்ணெயும் பிடிக்காதுங்க. இதே மாதிரி எல்லா போண்டாவையும் சுட்டு எடுத்துடலாங்க. எடுத்துடலாங்க. கோதுமை போண்டா பாருங்க சூப்பரா வந்திருக்குங்க. போண்டா பாருங்க, பிச்சு காமிக்கிறேன் பாருங்க. மேல பாருங்க நல்லா மொறு மொறுன்னு இருக்குது பாருங்க. உள்ள பாருங்க நல்லா வெந்திருக்குது பாருங்க. பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்க. பாருங்க, இந்த மாதிரி போண்டா செஞ்சு இஞ்சி போட்டு டீ வச்சு குடிச்சு பாருங்க, அவ்வளவு நல்லா இருக்குங்க. இது எண்ணெயும் பிடிக்காதுங்க. எவ்வளவு சாப்பிட்டாலும் ஒன்றும் ஆகாதுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்க.